Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலிவால் போல் இருக்கக்கூடிய உங்களோட முடியை நல்ல நீளமாக அடர்த்தியாக குதிரைவால் போல் மாற்றணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிலருக்கு முடி நீளமாக இருந்தாலும் எலிவால் போல் கீழே இருக்கும். சிலருக்கு முடி குட்டையாக இருக்கும், அதுவுமே எலிவால் போல் இருக்கும். எலிவால் போல் இருக்கக்கூடிய முடியே நமக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கிரும் அப்படின்னு தான் சொல்லணும். எலிவால் போல் முடி இருக்கே, இதை வளர்த்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம கட் பண்ண ஆரம்பிப்போம். கட் பண்ணுற முடியும் வளர்றப்ப எலிவால் போல தான் வளரும். நீங்கள் கட் பண்ணுறதுனால எலிவால் போல் இருக்கக்கூடிய முடி குதிரைவால் போல் மாறுறதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை. ஏன்னா முடிக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைச்சா மட்டும்தான் முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக குதிரைவால் போல் வளர ஆரம்பிக்கும். அப்படி எலிவால் போல இருக்க முடிக்கு தேவையான ஊட்ட கொடுத்து நல்ல நீளமாக அடர்த்தியாக குதிரைவால் போல் மாற்றக்கூடிய ஒரு Hair pack எப்படி செய்கிறது, அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குதிரைவால் போல் முடி ஆகிறதுக்கு தேவையான Hair pack செய்ய தேவையான பொருட்கள் சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கடுகு எண்ணெயும் வெங்காயத்தினுடைய சாரும் தான். உங்கள் முடிக்கு தேவையான அளவு கடுகு எண்ணெயை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயமும், சின்ன வெங்காயமாக இருந்தால் உங்கள் முடிக்கு தேவையான அளவு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை ஒரு காட்டன் துணியில் போட்டு புழிஞ்சி எடுத்தீங்கன்னா வெங்காயத்தினுடைய சாறு கிடைக்கும்ல, அந்த வெங்காய சாறையும் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல கடுகு எண்ணெயையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் முடியில் நீங்கள் எப்பயும் ஹேருக்கு அப்ளை பண்ணுவீங்கள்ல, அந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உச்சி எடுத்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த வெங்காய சாறும் கடுகு எண்ணெயும் கலந்துருக்க கலவை இருக்குல்ல, இதை உங்களுடைய விரல்களால் எடுத்து முடியினுடைய வேர்க்கால்கள்லேருந்து அடி நுனிப்பகுதி வரைக்கும் எல்லா முடியிலையும் படுற மாதிரி தடவி ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து எப்பயும் போல் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பு அப்படி இல்லைன்னா சீகக்காய் போட்டு கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும். இந்த Hair pack அப்ளை பண்ண 1 டே அப்படி இல்லைனா 1 வீக்கில் நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறப்ப தான் 1 டே அப்படி இல்லைனா 1 வீக்குக்குள்ளார நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் முடியோட க்ரோத் வந்து பெர்மனண்ட்டாக இருக்காது. நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹேரோட க்ரோத் அதிகமாகி எலிவால் போல் இருக்க முடி குதிரைவால் போல் மாறுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 30 டேஸாவது எடுத்துக்கும். 30 டேஸ் கழித்து ஹேர் நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். ஹேர் க்ரோத்தும் பெர்மனண்ட்டாக இருக்கும். இந்த வெங்காய சாறுலையும் கடுகு எண்ணெயிலையும் என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குது, அதாவது வெங்காய சாறுலையும் கடுகு எண்ணெயிலும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எப்படி முடிவை எலிவாலிருந்து குதிரைவாலுக்கு மாற்றுது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நம்மளோட ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் என்னது? கடுகு எண்ணெய் தானே. இந்த கடுகு எண்ணெய் முடிக்கு இயற்கையான கண்டிஷ்னர் போல செயல்படுது. இது முடிக்கு நல்லா ஊட்டம் அளிச்சு நம்மளோட ஹேர் இருக்குல்ல, அது எலிவால் போல இருந்துச்சுன்னா கூட ஊட்டச்சத்தை உறிஞ்ச வச்சு குதிரைவால் போல மாத்துறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடுகு எண்ணெய் இருக்குல்ல, இது புது முடியெல்லாம் வளர செய்து சரியான ஊட்டச்சத்து தர்றதுனால புது முடிகளும் நிறைய வளர ஆரம்பிக்கும். செகண்ட் இன்க்ரீடியன்ட் என்ன? வெங்காய சாறு. இது எப்படி முடிக்கு ஊட்டமளிக்குது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காய சாறில் ஏராளமான கந்தகம் இருக்குது. இது முடியை நல்லா ஷைனிங்காகவும் அடர்த்தியாகவும் மாற்ற உதவுது. இன்னொன்று நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன? வெங்காயத்தில் சல்ஃபர் சத்து இருக்குல்ல, இது முடி உதிர்றதை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, இது முடிக்கு ஈரப்பதத்தை தருது. முடி ட்ரை ஆனாதான் கொட்ட ஆரம்பிக்கும். முடியை வந்து நல்லா ஹைட்ரேட்டாக வச்சிருக்கிறப்ப முடி கொட்டுறது தடுக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம வெங்காயத்தையும் கடுகு எண்ணெயும் பயன்படுத்தி எலிவால் போல இருக்க முடிய குதிரைவால் போல மாத்துறோம். இந்த வீடியோவில் நம்மள பலருக்கும் இருக்கக்கூடிய முடி பிரச்சனைகளில் ஒன்றான எலிவால் போல இருக்கக்கூடிய முடியை குதிரைவால் போல மாத்துறதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணுறோம், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது எப்படி நம்ம முடியை எலிவால்லேருந்து குதிரைவால் போல மாற்றுது, அந்த ஹேர் பேக்கை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.